கனவு சாஸ்திரங்களின்படி கனவுகள் எதிர்கால நிகழ்வுகளை குறிக்கின்றன. ஒவ்வொரு கனவுகளுக்கும் பலன்கள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்படி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கனவுகள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தூங்கும் போது கனவுகள் வருவது இயற்கையானது தாங்க. சில கனவுகள் நம்ம ஆச்சரியப்படுத்தினாலும் சில கனவுகள் நம்ம ரொம்ப அச்சப்படுத்துது. இருந்தாலும் கனவுகளுக்கு மறைவான அர்த்தங்களும் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் கனவு சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியுமா, உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் கனவுகளோடு சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கனவுகள் பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் கனவு தண்ணீர். நீங்கள் கனவுல தண்ணீரை கண்டாலோ, நதி, குளம் போன்ற இடங்களில் நீந்துவதை போல் கனவு கண்டாலோ அது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. இந்த கனவு செழிப்பு, வெற்றியின் அடையாளமாக கருதப்படுது. கனவில் மலையை கண்டால் பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். அதாவது லட்சுமியின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தங்க. இதுவே உங்கள் கனவுல மாம்பழம் வந்துச்சு அப்படின்னா, கனவுல நீங்கள் மாம்பழத்தை கண்டால் அது அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்றால் அதில் இருந்து மீண்டு நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தமாம். அதே நேரத்தில் மாம்பழம் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. அதனால் நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைய போவதால் இது போன்ற கனவை வெளியில் சொல்லாமல் இருக்க வேண்டும் என கனவு சாஸ்திரமும் சொல்லப்படுகிறதுங்க. அதே மாதிரி கனவு சாஸ்திரங்களில் ஒரு மதம் சார்ந்த பயணம் நீங்கள் மேற்கொள்வது போன்ற கனவை கண்டால் அது மங்களகரமானதாகவும் இது உங்களை தெய்வம் ஆசீர்வதித்துள்ளதை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் தெய்வம் உடன் இருப்பதை உணரலாம். உங்கள் கனவில் தாமரை மலரை கண்டால் இந்த கனவு ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுதுங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. இதன் மூலம் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தது நிறைவேற உள்ளது. இந்த கனவு ஒரு வலுவான நிதி நிலையையும் குறிக்கக்கூடிய கனவாக பார்க்கப்படுதுங்க. உங்கள் கனவில் புல்லாங்குழலை பார்த்தாலோ இல்லைன்னா நீங்கள் புல்லாங்குழல் வாசிப்பதை போல் கண்டாலோ அது மங்களகரமான அறிகுறிங்க. இதை பார்ப்பதன் மூலம் பரஸ்பர உறவுகளில் அன்பு அதிகரிக்கிறது என்று அர்த்தங்க. நீண்ட காலமாக ஒரு உறவில் தவறான புரிதல்கள் இருந்தால் அதுவும் தீர்வடையுங்க.
உங்களுக்கும் இது சம்மந்த மாதிரி கனவுகள் வந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.